சூர்யாவோட படத்துல ஒரு ஆக்ட்ரஸ் இப்போ ஒரு சாங்குக்கு ஆட போறாங்க அப்படின்றதுதான் ரொம்ப பெரிய டாபிக்காவே இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஆக்டிங்ல சங்கரோட டிரெக்ஷன்ல உருவான சிவாஜி அப்படின்ற படம் 2007ல ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய வெற்றியை வாங்குச்சு. இந்த படத்துல ரஜினிக்கு ஜோடியா ஸ்ரேயா நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் ஆக்ட்ரஸ் ஸ்ரேயா இப்போ சூர்யாவோட ஆக்டிங்ல கார்த்திக் சுப்புராஜோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க சூர்யா 44 படத்துல ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட போறாங்க அப்படின்னு ரீசெண்டா தெரியிருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பாட்டு டிசம்பர் மாசம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூர்யா 44 படத்துல ஏற்கனவே பூஜா ஹெக்டே ஆக்ட்ரஸா நடிச்சிட்டு இருக்க நிலையில ஸ்ரேயா ஒரு பாட்டுக்கு நடனம் ஆடி இருக்காங்க அப்படின்ற தகவல் ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் தான் இப்போ போயிட்டு இருக்கு. அடுத்த வருஷம் இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இதுக்கான கன்ஃபர்மேஷன் இதுவரை வரல அப்படின்னு தான் சொல்லணும். சூர்யாக்கு ஜோடியா பூஜா ஹெக்டே நடிக்கிற இந்த ஒரு படத்துல ஜோஜு ஜார்ஜ், கருணாகரன், ஜெயராம் அப்படின்னு பல பேரும் நடிச்சிருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்றாரு. இந்த ஒரு படத்தை 2D entertainment, stone bench நிறுவனங்கள் சேர்ந்து தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க.